ஏய் கௌரி, கண்ணம்மா கண்ணம்மா, எனக்கு கொஞ்சம் சைக்கிள் கத்து குடுடி. முடியாது முடியாது. முடியாதா? பொடி போ, என்னமோ சைக்கிள் ஓட்டுறாளா. நானும் சைக்கிளை கத்துக்கிட்டு உன்னை விட நல்லா ஓட்டல, என் பேர் கௌரி இல்ல. அப்பா அப்போ
வாமா, வயக்காட்டை பூரா சுத்தி பார்த்துட்டு பல்ல விளக்கிட்டு வர்றதுக்கு நீ பழைய சோறு கொண்டாடுறதுக்கு சரியா இருக்கு.
இந்தாங்க ஊறுகாய் எடுத்துக்கப்பா.
அப்பாடா போதும்மா, இன்னைக்கு என் மனசே சரியில்லை.
ஏ ஏப்பா?
அந்த முனியாண்டி பையன் இத்தனை காலமா இல்லாம எனக்கு பழக்கமே கிடையாது. என்னை எடுத்துட்டு போய் கோர்ட்ல நிறுத்திட்டான்.
இப்பவே புறப்பட்டாதான் பதினோரு மணிக்கு டவுன்ல போய் நான் சேர முடியும்.
ம்
நான் வர்றேனே, வீட்டுக்கு போப்பா.
அப்பா,
ஏம்மா?
எனக்கு சைக்கிள் கத்துக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
அட பய பிள்ளைக்கு என்ன ஆசை பாரு. ஏர் ஓட்டுறான் மகன் சைக்கிள் ஓட்டினா சிரிப்பாங்க.
உனக்கு ரொம்ப ஆசையா இருக்குன்னு.
சரி கத்துக்கோ,
சைக்கிள்
சைக்கிள் இந்த அறுவடையில வாங்கி தர்றேன் பாத்து.
யுவரான கிராமத்தின் முக்கியஸ்தர்களில் முனியாண்டியும் ஒருவர். அவர் ஊருக்கு பெரிய மனிதர். முனியாண்டியின் செல்வாக்கை கண்டு சிவசாமி பொறாமை கொண்டு அவரை ஒழித்து விட வேண்டும் என்ற திட்டத்துடன் தாக்கி காயப்படுத்தி இருக்கிறார். சாட்சிகளின் வாயிலாக இது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இபிகோ முன்னூத்தி இருபத்தி நாலாவது செக்ஷன் படி இவருக்கு தண்டனை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயோ எஜமா எஜமா, நான் கத்தியால குத்தி கிழிக்கலிங்க. அவனை அவனே குத்தி கிழிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் அப்பேற்பட்ட ஆள், நான் தொடவே இல்லைங்க. அவன் தான் என்ன பெரட்டி பெரட்டி அடிச்சானுங்க.
அதற்கு ஏதேனும் சாட்சிகள் உண்டா?
சாட்சி ஒண்ணும் இல்லைங்க. மாமரத்துக்கிட்ட தான் உதைச்சான். அது என்ன சொல்லுமா, நான் என்னத்தை செய்யறது? ஆனா ஒரு கொலா மாட்டின ஆள் வந்தாருங்க அப்பா. அவரு ஏன்பா அந்த பெரிய மனுஷன் உத்தம மாதிரி இருக்காரு, அவரை போட்டு அடிக்கிறியே அப்படின்னு கேட்டாரு. அவரையும் புசுக்குன்னு தள்ளிட்டாங்க.
அந்த நபர் யார் என்று உம்மால் சொல்ல முடியுமா?
முடியாதுங்க, ஆளை நேரா பார்த்தா கண்டுபிடிச்சிடுவேன். இல்லைன்னா நான் எப்படி இவர் தானுங்க வக்கீல் ஐயாவே வானீங்க. நல்ல வேலைக்கு வந்தீங்க ஐயா. கொஞ்சம் சொல்லுங்க, அன்னைக்கு அந்த முனியாண்டி பையன் என்ன அடிக்கலிங்க. நான் அவனை கத்தி எடுத்து சதக் சதக்குன்னு அவனே கிழிச்சுக்கிட்டு நான் தான் கிழிச்சேன் அப்படின்னு பொய் சாட்சி தயார் பண்ணி என்ன கூண்டுல கொண்டாந்து நிறுத்திட்டா ஐயா. கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
Your honour, குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் சிவசாமியின் சார்பாக வாதாட எனக்கு அனுமதி அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
எஸ்.
Your honour, முனியாண்டின் சார்பாக விசாரிக்கப்பட்ட சாட்சிகளை நானும் விசாரிக்க அனுமதி அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
எஸ்.
நீர்தானே நஞ்சுண்டன்?
ஆமா.
முனியாண்டிக்கு நீ சொந்தக்காரரா?
இல்ல, நான் அவருக்கு ரொம்ப வேண்டியவன். அவருக்காக என் உயிரை கூட கொடுக்க தயார்.
ஓஹோ, உயிரையே கொடுப்பீரா? அந்த அளவுக்கு அவர் மீது அபிமானம். ம்? சிவசாமி முனியாண்டி அடித்ததை நீர் பார்த்தீர்,
ஆஹா,
உமது சொந்த கண்களா?
ஆமா.
முனியாண்டி சிவசாமி எந்த இடத்தில் எப்படி அடித்தார்?
எந்த இடத்துல? ஆஹ், நெஞ்சில அடிச்சார்.
சுமார் எத்தனை அடிகள் இருக்கும்?
எத்தனை அடி? ஒரு பதினஞ்சு அடி இருக்கும்.
யாருக்காக உயிரையே கொடுப்பேன் என்று சொன்னீரோ அந்த முனியாண்டியை சிவசாமி பதினைந்து அடிகள் நெஞ்சில் அடிக்கும் வரையில் நீர் பார்த்து கொண்டு பேசாமல் இருந்தீர். நீர் போகலாம்.
இந்த பாருங்க, நான் முதல்ல சொல்லிடுறேன், கண்ணா பின்னா நீ எக்கச்சக்கமான கேள்வியை கேட்டீங்க, நான் பதில் சொல்ல மாட்டேன்.
எஜமா எஜமா, சட்டு புட்டுன்னு சாட்சியை முடிச்சுக்கிட்டு முனியாண்டிக்கிட்ட சில்லறையை வாங்கி பையில போட்டுக்கிட்டு போலான்னு நினைக்கிறான். உடாதீங்க அவனு.
ஆர்டர். நீர்தானே?
ஆமா மாணிக்கம். அப்புறம் என்ன கேளுங்க.
ஓஹோ, மிக அவசரம் போல் இருக்கிறது. முனியாண்டி சிவசாமி அடித்ததை நீர் பார்த்ததாக சொன்னது பொய் என்று நான் சொல்லுகிறேன்.
அது எப்படி பொய்யாகும்?
அந்த நேரத்தில் நீர் நஞ்சுண்டன் வீட்டில் சீட்டல்லவா ஆடிக்கொண்டிருந்தீர்?
யார் சொன்னது? நஞ்சுண்ட வீட்டுல சீட்டு ஆடிக்கிட்டு இருந்தோம்னு. தேவராஜ பிள்ளை ஹோட்டல்ல டீ குடிச்சுக்கிட்டு இருந்தோம்.
தேவிவா, தியாகராஜ பிள்ளை ஓட்டலை டீ குடித்துக் கொண்டிருந்த உம்மால் இந்த சண்டை எப்படி பார்க்க முடிந்தது?
ஆமா, அது
கேள்விக்கு பதில். நீர் போகலாம். Your honour, மாணிக்கமும் நஞ்சுண்டனும் பொய் சாட்சிகள் என்பது புரிந்துவிட்டது. உண்மையான சாட்சி யார் தெரியுமா? நான் தான். Your honour, இந்த சம்பவம் நடந்த அன்று எங்கள் நிலங்களை பார்வையிட நான் காட்டூர் கிராமத்துக்கு சென்றேன். அப்போது வழியில் வந்து கொண்டிருந்த சிவசாமியை முனியாண்டி வழிமறித்து வலிய தாக்குவதை பார்த்தேன். சிவசாமி அடித்தாளாமல் ஓடி வந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று என்னிடம் வேண்டினார். அடிக்க வேண்டாம் என்று நான் முனியாண்டியிடம் சொன்னேன். அவர் என்னை பிடித்து தள்ளினார். மேலும் சிவசாமியை முனியாண்டி அடிப்பதை பார்த்து மீண்டும் தடுக்கப் போனேன். ஆனால் முனியாண்டி என் கன்னத்தில் ஓங்கி குத்திவிட்டார். எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தம் எங்களுக்கு ஏற்பட்டதால் நானும் முனியாண்டியை தாக்கும்படி நேரிட்டது. என் குத்துக்களால் கீழே விழுந்த முனியாண்டி எழுந்து எங்களை பார்த்து கருவி கொண்டு அங்கிருந்து போய்விட்டார். இதுதான் நடந்த உண்மை. That's all, Your Honor.
நீங்கள் போகலாம்.
Your honour, Sivasamy நிரபராதி. ஆகவே அவரை விடுதலை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வழக்கை கவனித்த வகையில் முனியாண்டி சிவசாமியை அடித்ததோடு அவர் மீது பொய் வழக்கும் போட்டிருக்கிறார். ஆகவே சிவசாமி நிரபராதி என்று முடிவு செய்து நான் அவரை விடுதலை செய்கிறேன்.
ஐயா ஐயா, நல்ல நேரத்துல வந்து என் மானத்தை காப்பாத்துனீங்க. ஐயோ, நான் என்ன உங்களுக்கு கைமாறு செய்யறதுன்னே புரியல. பீஸ் பேசாம கேஸ்ல வந்து வாதாடி சாட்சியா வேற சொல்லி அப்பா என்னை காப்பாத்துனீங்களே. இந்த தேவர்கள் போற்றும் முருகர் தான் உங்களுக்கு நீண்ட ஆயுளும் ஐஸ்வர்யம் கொடுக்கணும். எங்க குடும்பத்துல ஒருத்தர் ஆயிட்டுங்க ஐயா. நீங்க
இந்த அன்பு எப்பவும் இருந்தா போதுங்க.
எப்போ இருக்குய்யா?
வணக்கம். வரேன்.
அம்மா வந்துட்டாங்கடா.
இன்னும் இல்லையே.
சங்கரா, பெரிய வந்துட்டாங்களா? ஓ, இப்பதான் வந்தாரு.
ஹலோ சரஸ்வதி, வந்துட்டியா?
ஆமாங்க, இன்னைக்கு ஒரு பர்சனல் கேஸ், அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஹலோ.
ஜானகி, அப்பா அம்மா தான் வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க, சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு.
பேசாம இருக்க மாட்டேன்.
ஏன் இவ்வளவு லேட்டு?
எனக்கு முதல்ல கோட்டு, அப்புறமா வீடு.
சரி சரி, வந்த உடனே சண்டை வராதீங்க, சாப்பிட வாங்க.
சாப்பாடும் நீயும்.
அட வாங்க தானா. உங்களுக்கு பிரியமான தக்காளி பழ குருமா வச்சிருக்கேனே.
மூஞ்ச பாரு, எனக்கு அதுதான் பிடிக்காது.
நான் எது செஞ்சாலும் இவருக்கு பிடிக்காது. மாமா, உங்களுக்கு பிரியமான மிளகு குழம்பு.
வெரி குட் வெரி குட், போடுமா போடு.
அத்தை, உங்களுக்கு இதுதான்.
சரிம்மா போடு.
பெரியத்தா, உங்களுக்கு பிடித்தமான முருங்கக்காய் சாம்பார்.
மோர் குழம்பு என்னமாச்சு?
அதுவும் உண்டு.
கொட்டு கொட்டு.
அக்கா, உங்களுக்கு இதுதான்.
மிஸ்டர் சிடுமூஞ்சி சின்னத்தா, உங்களுக்கு பிரியமான தக்காளி பழ குருமா.
ஆமா ஏமா ஜெயா, எனக்கு பிரியமான குழம்பு அத்தைக்கு போட்ட, பெரியவனுக்கு பிரியமானது ஜானகிக்குன்னு சொன்னேன், கோபாலு பிரியமானது யாருக்கு போட போற?
வேற யாருக்கு போடுவா? அவளே போட்டுக்குவா.
சும்மா இருங்கண்ணா.
அம்மா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு தம்பி கோர்ட்ல பிச்சு உதறிட்டான். டே கோபால், ரெண்டாவது சாட்சி மாணிக்கத்தை மடக்கின பாரு, wonderful. Just the way of tackling.
என்னப்பா அது, சீனியரான நீயே உன் தம்பிய புகழ்ந்து பேசுறிய? என்னங்க பெரியவன் சொல்றதை கவனிச்சிங்களா?
ம் கவனிச்சேன் கவனிச்சேன். கூட பிறந்தவன்றதுக்காக தம்பியை கோபுரத்துல தூக்கி வைக்கிறான். எனக்கு என்னமோ கோபால் அவ்வளவு திறமைசாலியா தோணல. அவன் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இன்னும் நிறைய இருக்கு.
அப்படி என்னப்பா தம்பி தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது.
ஏய், எந்தெந்த விஷயம் எங்கெங்க பேசணுமோ அங்கதான் பேசணும். சும்மா சாப்பிடு.
பாத்தீங்களாம்மா?
சாப்பிட பாத்துக்கலாமா?